வாழப்பாடி அருகே 2 நாட்களுக்கு முன்பு காணாமல் போன பெண் அருகிலுள்ள விவசாய கிணற்றில் சடலமாக மீட்பு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே ஏத்தாப்பூர் ஆதி திராவிடர் பகுதியைச் சேர்ந்த சிற்றம்பலம் என்பவரின் மனைவி முத்துலட்சுமி 2 நாட்களுக்கு முன்பு வீட்டிலிருந்த நிலையில் காணாமல் போனதாக கூறப்படுகிறது. அதையடுத்து சிற்றம்பலம் என்பவர் ஏத்தாப்பூர் காவல் நிலையத்தில் தனது மனைவி காணாமல் போனதாக புகார் மனு கொடுத்துள்ளார். இந்நிலையில் ஏத்தாப்பூர் வசிஷ்ட நதிக்கரை அருகில் விவசாய கிணற்றில் தவறி விழுந்து இறந்ததாக கூறப்படுகிறது. மேலும் முத்துலட்சுமி என்பவர் கிணற்றில் தவறி விழுந்து 2 நாட்களுக்கு மேல் ஆனதால் அவரது உடல் துர்நாற்றம் வீசியதால் அக்கம் பக்கத்தினர் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் அவரது உடலை மீட்டு ஏத்தாப்பூர் காவல்துறையினர் ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு உடல் கூறு ஆய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இது குறித்து ஏத்தாப்பூர் போலீசார் முத்துலட்சுமி இறப்பில் சந்தேகம் உள்ளதால் இது கொலையா அல்லது தற்கொலையா என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.